ஹலோ மக்களே, இந்த காலகட்டத்தில் மேப் இல்லாமல் நமக்கு எந்த ஒரு தெரியாத இடத்துக்குமே போக முடியாது. மேப் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத விஷயமா மாறிடுச்சு. இந்த மேப் எப்படி உருவாச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இது வாங்க நம்ம இந்த ஜஸ்ட் அ மினிட்ல பார்த்துருவோம். இந்த உலகத்திலேயே ரொம்பவுமே ஓல்டஸ்ட் மேப் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Babylonian map of the world அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த மேப் ஆனது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்டது மெசபடோமியால. அதுவும் இந்த மேப்பை வெறும் களிமண்ணை வச்சு செஞ்சிருக்காங்க. இந்த மேப்ல பேபிலோன் அப்படிங்கிற இடத்த சுத்தி ரிவர்ஸ், அதுக்கப்புறமா மவுண்டன்ஸை செதுக்கி இருப்பாங்க. ஆனா மேப்போட வரலாறு இன்னும் ஆழமான ஒரு வரலாறா இருக்கு. அதாவது பதினாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மனுஷங்க மேப்ஸை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து கேவ்ஸ்ல பெயிண்டிங்காகவும் வரைபடமாகவும் உருவாயிருக்கு. இந்த மேப் அவங்களோட அன்றாட தேவைகளுக்கான ஒரு கருவியா பயன்படுத்தப்பட்டுச்சு. அதாவது வேட்டையாடுதல், தண்ணியோட சோர்ஸ் எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான விஷயங்களை இந்த மேப் வடிவத்துல குறிச்சு வச்சு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம எகிப்தியன் கல்ச்சர்லயுமே மேப்ஸ் உண்டாயிருக்கு. இந்த மேப் மூலமா அவங்களோட கிங்டமுக்கு வர டிராவலர்ஸ், அதுக்கப்புறமா புதையலை தேடுறதுக்கான ஒரு வழிகாட்டியா இந்த மேப்ஸ்லாம் இருந்திருக்கு. ஸோ மக்களே, ஒரு சாதாரண கல்லில் உருவான மேப் இப்போதைக்கு ஜிபிஎஸ் டெக்னாலஜி மூலமாக அட்வான்ஸ் லெவல் மேப்பிங் அளவுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அடிக்கடி மேப் யூஸ் பண்ணுற ஆளா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.